அறநெறியின் இனிய நண்பர்களே, திங்கட்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு கவனம். நமது வாழ்க்கையில் தூங்கும் நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் மிகுந்த கவனமுடன் இருப்பது எச்சரிக்கையின் உச்சம் ஆகும். நாம் தனிமையில் இருக்கும்போது நமது எண்ணங்களில் கவனம் கொள்ள வேண்டும். மக்களுடன் இருக்கும்போது நமது வார்த்தைகளில் மிகுந்த கவனம் கொள்ள வேண்டும். இது நமக்கு பிற்காலத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இன்றி வாழ வழி செய்யும். இந்த இரண்டில் ஒன்றில் கவனம் இழந்தாலும் சிதறும் நம் வாழ்க்கை. ஆகவே சிந்தித்து வாழ்க்கையை வாழுங்கள். நாம் ஒரு மனிதரை தெரிந்து கொள்வதை விட புரிந்து கொண்டால்தான் அந்த அன்பு ஆயுள் உள்ளவரை நீடிக்கும். ஆகவே மனித உறவுகளில் மிக கவனம் கொள்வோம். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.